நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, அது எல்லாமே பார்த்துருப்போம். அது வந்து வழக்கமாக அவர் சொல்கிற டைலாக். அது எதை மீன் பண்ணி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் பண்ணி வச்சுட்டாங்க இந்த தில்ராஜ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஏன்னா கேம் சேஞ்சர்னால தான். கேம் சேஞ்சர் படத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் தேட்டர்ஸே கிடைக்கல. அதனால சினிமா பாலிடிக்ஸ் பயங்கரமாக பண்ணி கூட சங்கரும் சேர்ந்துட்டு நம்ம லைக்கா கூட இருந்த பர்சனல் இஷ்யூஸை வச்சு படத்தை ரிலீஸ் பண்ண விடாத பண்ணிட்டாரு. அதனால ஒரு ஆறுதலாக நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கொடுத்த ஒரு ட்வீட் தான் அது. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஏன் படம் ரிலீஸ் ஆகலை, ஒரு பக்கம் வந்து ஓவர்சீஸுக்கு சென்சார் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லி சொன்னாங்க. பட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து இது ஒரு மிகப்பெரிய காரணமாமா. இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சங்கர்கிட்ட கேட்குறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்தியன் 2ன்னு அப்படி ஒரு அட்டர் ஃப்ளாப்பை கொடுத்துட்டு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் ஒன்றுமே இல்லாத பண்ணி விட்டு இப்போ vidaamuyarchi படம் தான் எல்லாமேன்ட்டு அவங்க நம்பிட்டு இருக்க ஒரு டைமில் அந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண முடியாத பண்ணி விட்டாரு. அது மட்டும் இல்லாமல் லைக்கா ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் 2 படத்தை கொடுக்க சொல்லிட்டாராமா. கிட்டத்தட்ட ஒரு ஹவர் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியன் 2 ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா படத்தில் ஏகப்பட்ட பேட்ச் ஒர்க் சீன்ஸ் இதெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ சங்கர் வந்து இப்படி ஒரு வேலை பார்த்து விட்டதுனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹாப்பியாக இருக்குது. Dilraj production house game changer படத்தோட ப்ரொடியூசரான தில்ராஜுக்கு வந்து பயங்கர ஹாப்பி. இந்த படத்தை நான் வாங்கிக்கிறேன், இந்தியன் 2 வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சங்கர்கிட்ட பேசி உசுப்பேத்தி விட்டு பயங்கரமான பிரச்சனைகள் பண்ணி விட்டாங்க. ஸோ இப்படி ஒரு பாலிடிக்ஸ் எல்லாம் இவ்வளோ கேம்ஸ் எல்லாம் இருக்குமா தமிழ்நாட்டில் அப்படின்றது இப்போ தான் தெரியுது. ஏன்னா ஏகே படம் வந்திருந்தா எந்தெந்த படம்லாம் காலி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால ஒரு வழியாக நம்ம vidaamuyarchi படத்தை ரிலீஸ் பண்ணாமல் பண்ணி விட்டாங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா வலைப்பேச்சு சேனல் வந்து மிகப்பெரிய அளவு சப்போர்ட்டு. vidaamuyarchi எந்த அளவுக்கு மட்டம் தட்டணுமோ அந்த அளவுக்கு தட்டுறாங்க. ஏன்னா கேம் சேஞ்சர் படத்துக்கு மிகப்பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க வலைப்பேச்சு காசை வாங்கிட்டு. அதனால அந்த படத்தை எவ்வளோ இறக்க முடியுமோ அவ்வளோ இறக்கி பேசுகிறாங்க, எவ்வளோ இறக்கி பேசுகிறாங்களோ பேசிட்டு போட்டோம். அதை பற்றி எந்த கவலையுமே கிடையாது ஏகே ஃபேன்ஸ்க்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா படம் வரும், அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. வர்றப்போ எல்லா படத்தையுமே அடிச்சு ஒரு தூக்கு தூக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஈகர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வரோம் vidaamuyarchiக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்ணுறேன். Thank you very much friends.